அன்பான Play Tamil நேயர்களே, உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ராகு கேது பெயர்ச்சி, ஒவ்வொரு பெயர்ச்சியை பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் ரொம்ப முக்கியமானது ராகு கேது. எல்லாரும் நினைக்கிறோம், இந்த ராகு கேது என்னங்க செய்ய போகுது, சனியை விடவா நமக்கு கெடுதலை கொடுக்க போகுது, குருவை விடவா நமக்கு பாடத்தை எடுத்து கொடுக்க போகுது, குரு நமக்கு நிறைய பாடத்தை எடுத்து கொடுக்கிறார், லெசன் கொடுக்கிறார், சனி பகவான் வச்சு செய்கிறார், இதை தாண்டி இந்த ராகு கேது என்னங்க பண்ண முடியும் அப்படின்னு பல பேருக்கு கேள்வி ஞானமே வரலாம். உண்மையிலே சொல்றேன், ராகு கேது எதையும் அதிகமாக செய்யக்கூடியவர். ஒரு மனுஷனை யுக்தியை கண்டுபிடிக்கிற வாய்ப்பையும் ராகு கொடுப்பார். ஒரு கீழே கிடக்கிறோம், நம்ம வாழ்க்கையில முன்னேறவே முடியல, நமக்கு ஒரு பொறுமையை கொடுத்து இந்த ராகு பெருமையை சேர்ப்பார். நம்மளால எல்லாரையுமே ஹேண்டில் பண்ணி சக்சஸ் பண்ண வைக்க முடியும். இதையும் ராகு கொடுப்பார். கேது குடும்ப வாழ்க்கையிலிருந்து இல்லறத்துக்குள்ள தள்ளி விட்டுருவார். அதாவது இல்லறத்திலிருந்து துறவரத்துக்கு தள்ளுவார். குடும்ப வாழ்க்கையில இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த இல்லறத்து மேல ரொம்ப ஆசை வந்துடும். அவங்க தாம்பத்தியம் இது மாதிரி அது மாதிரி வருதுனாலே அடுத்து அவங்க நம்ம துறவரத்துக்கு போக போறாங்கன்னு அர்த்தம். அப்ப நல்லதை செய்யற மாதிரி செஞ்சு டக்குன்னு என்ன பண்ணுவாருன்னா, கல்யாணம் ஆக போகுது அப்படின்னா சந்தோஷமா இருக்க முடியாது. கல்யாணத்துக்கு பிறகு நம்மளை பிரிக்கிறதுக்கான வேலையை கேது பண்ணுவார். நான் நிறைய இடத்துல சொல்லுவேன், 5ஆம் இடத்துல கேது லக்னத்துல இருந்தாலே நீ கண்ணை மூடிட்டு கவலைப்பட வேணாம், கல்யாண வாழ்க்கையில நீனும் பேருக்கு கல்யாணம் பண்ண மாதிரி வாழ்ந்துட்டு போ அப்படின்னே சொல்லுவேன். நீ நிறைய பேருக்கு பார்க்கலாம் நீங்க. அதனால கேது இது மாதிரி ஒரு குணம். ஆனா நிறைய ஞானத்தை கொடுப்பார். நமக்கு வந்து இல்லறத்துல சந்தோஷத்தை கொடுக்க மாட்டார். இல்லற துறவரம் இது கேது கொடுப்பார். ஆனா நம்மள அந்த உலகத்துக்கு அறிய வைக்கணும்னா கேது நினைச்சாதான் அறிய வைக்க முடியும். எனக்குள்ள ஒரு திறமை இருக்கு, அது வெளி உலகத்துக்கு வரணும்னா கேது நினைச்சா மட்டும்தான் உண்டு. அப்ப ராகு கேது அவங்க என்ன நினைக்கிறாங்கிறத விட அவங்களுக்கு நாம கட்டுப்பட்டால் மட்டுமே இந்த ராகு கேது நமக்கு நன்மையை கொடுக்கும். வாங்க ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்க போறோம், பார்க்கலாம். மீனராசி, மீனராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும்? ராகு கேது அண்டர் கிரவுண்ட் ஒர்க் நிறைய பண்ண வைப்பார். அது என்னங்க அண்டர் கிரவுண்ட் ஒர்க்? அதாவது நேரடியா ஒரு விஷயத்தை சொல்றதை விட மறைமுகமா சொல்லணும். மீனராசி இப்போ நேரடியா ஒரு விஷயத்தை பேசுறதை விட மறைமுகமா பேசணும். உங்களுக்கு ஒண்ணு பிடிக்கணும்னு நீங்க டைரக்டா சொன்னீங்கன்னா அது கிடைக்காது. இன்னொருத்தர் வச்சு சொல்லணும், அவருக்கு இது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. அவருக்கு வரும், உங்களுக்கு அது வந்துடும்.
எதை நீங்க வெறுக்கிறேன்னு சொல்றீங்களோ அதையே முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டுவாங்க சில பேர். அதனாலதான் அண்டர் கிரவுண்ட் ஒர்க்கு தேவை. பண விஷயத்துல கவனமா இருக்கும். கடவுள் இப்ப நிறைய பணம் கொடுக்க போறார். ஏன்னா கேது 6ஆம் வீட்டுக்கு வருகிறார், வந்திருக்கார், 6th place. நிறைய ஞானம் கிடைக்கும், பெரிய மனுஷங்க சப்போர்ட் கிடைக்கும், நல்ல மனிதர்கள் உறவுகள் கிடைக்கும், ரிலேஷன்ஷிப்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படும், பார்ட்னர்ஷிப் நல்ல முன்னேற்றம் ஏற்படும், தொழில் வல்லுநர்களாவீங்க, தொழில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஏதாவது மார்க்கெட்டிங், ஏதாவது பணம் போட்டு முதலீடு பண்றதெல்லாம் பெஸ்டா பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. அது பெண்கள் நிறைய இறங்கி செய்யுங்க, சக்சஸ். எதுவா இருந்தாலும் பொம்பளை பிள்ளை பேர்ல வாங்குங்க. ஒரு இடம் வாங்குறதா இருந்தாலும் லேடிஸ் பேர்ல வாங்குங்க, தொழில் ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் லேடிஸ் பேர்ல ஆரம்பிங்க. மீனராசிக்காரங்களுக்கு அது ரொம்ப சப்போர்ட்டிங்கா இருக்கும். பெண்கள் மேல பணம் கட்டுங்கன்னு சொல்றதுதான். பெண்ணுகிட்ட பணம் கட்டினா பொண்ணா வருமா? ஒரு இடம் வாங்குறீங்க, உங்க வீட்டு பொண்ணு பிள்ளை பொம்பளை பிள்ளை, அந்த பொம்பளை பிள்ளை பேர்ல ஒரு இடம் வாங்குனீங்கன்னா அடுத்த இடம் குவியும். பொம்பளை பிள்ளை மேல ஒரு பேங்க்ல வந்து ஒரு சேவிங்ஸ் போடுங்க, சேரும் பணம். நகை வாங்குங்க, நிறைய சேரும். பெண்கள் வீட்டுல உள்ள பொம்பளை பிள்ளைங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, கவலைப்படுத்தாதீங்க. அவங்க கவலைப்படுத்தி அழ வச்சிடக்கூடாது. மீனராசிக்காரவங்க வீட்டுல இருக்கிற, ஏன்னா இது சூழ்நிலை அப்படி வரும். அக்கா தங்கச்சி, அண்ணன் தம்ம, அக்கா தங்கச்சி, அம்மா, அண்ணி, கொழுந்தியா, எத்தனை ஒரு சொந்த மக, மருமக, இந்த வீட்டுல எத்தனை பெண்கள் டிக்கெட் இருக்கும், அம்மா, சித்தி, இதுல ஒரு உறவு கூட அழக்கூடாது மீனராசிக்காரங்க வீட்டுல. இதுல மீனராசியாவே இருந்து அழுதிங்கன்னா ரொம்ப கஷ்டம். அப்புறம் நம்பியார் மாதிரி இப்படிதான், என்ன பண்றது? ஏன்னா வர வருமானம் தடுக்கப்படும், வேஸ்டா செலவாகும். பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க சொல்றான். 6ஆம் வீடு தனலாபம், லட்சுமி கடாட்சம் ஏற்படும், லட்சுமி தேவி அனுகிரகம் பண்ணணும். வீட்டுல பெண்கள் சிரிச்சாதானே எல்லாம் கிடைக்கும். பெண்ணே அழுதுகிட்டு இருக்கானா லட்சுமி எப்படி வருவா? எப்படி வருவா? வரமாட்டான். இப்பெல்லாம் வீட்டுல லட்சுமி வராலோ இல்லையோ, அது யார் வரா? சாயந்தரத்துல ஒத்தி வரா. பேர் என்ன கரெக்டா சொல்லுங்க பாப்போம், நான் யாரை நினைச்சு இப்ப சொல்லியிருப்பேன். ரைட், லட்சுமி தான் வரால. என்ன லட்சுமி? பாக்கிய லட்சுமி. அப்படிதானே சொல்றாங்க எல்லாரும். இல்ல சீரியல் தான். பாண்டியன் ஸ்டோர் வந்து தான் பாக்கிய லட்சுமி வருவாங்க, அப்படிதானே? இல்ல பாக்கிய லட்சுமி வந்து பாண்டியன் ஸ்டோர் வருவாங்களா? எப்படியும் லட்சுமி வரா வீட்டுக்கு, அந்த வழியில அந்த ரூட்ல வராப்போ நிறைய பேசுங்க, லட்சுமி கடாட்சமா பேசுங்க. விஷ்ணு சகஸ்ரநாமம், லலிதா சகஸ்ரநாமம், லட்சுமி அஷ்டகம் வீட்டுல போட்டு ஓட விடுங்க. சாயந்தர நேரத்துல அழு காட்சிகளே வேண்டாம், குழப்பமான காட்சிகளே சாயந்தர நேரத்துல வேணாம். கேது 6க்கு வந்துட்டார், உங்களுக்கு பணத்தை கொடுக்க வரார், உங்க புத்திசாலித்தனத்தை செயல்பாடுக்கு கொண்டு வர போறார், உடல்ல இருக்கிற உஷ்ணங்களை குறைக்க போறார்.
உங்க சொல்ல செயலாக்க போறார். இவ்வளவு நல்லது செய்யறார். நம்ம செய்ய வேண்டியது என்ன? வீட்டுல இருக்க பெண்களை அழ வைக்க கூடாது. வீட்டுல இருக்க பெண்களுக்கு சொத்து சேர்க்கணும். வீட்டுல இருக்க பெண்கள் மூலமா ஒரு விஷயத்தை செய்யணும், அவ்வளவுதான். ராகு 12ல வர்றார். உடல் நலத்துல கூடுதல் கவனம் தேவை. சமூகத்துல ஒரு அந்தஸ்து கிடைக்கலன்னு அதுக்கு செலவு பண்ண வேண்டாம். அந்தஸ்து கிடைக்காம கூட போகுது, செலவு பண்ணி விரயமாக்காதீங்க. ஒரு என்ன சொல்லுவாங்க, ரெகக்னைசேஷன், ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்காக செலவு பண்ண வேண்டியதா இருக்கும். போலியா டாக்டர் பட்டம் வாங்குறது, போலியா ஏதாவது செஞ்சுக்கிறது, இந்த போலி நிறைய வந்துடும். மீனராசிக்காரர்களே, போலிகளை கண்டு ஏமாறாதீர்கள். நம்புங்க நான் பேசுறத. ஏமாத்துவான், நிறைய பேர் ஏமாத்துவான். அப்புறம் நீங்க சோப்பு வாங்குறதுல இருந்து சீப்பு வாங்குறது, அதுவும் முக்கியமா பார்சல் பொருட்கள் எது வாங்கினாலும் சரி, அதாவது ஆன்லைன்ல பர்ச்சேசிங் பண்றதெல்லாம் பார்த்து பர்ச்சேசிங் பண்ணுங்க. ரொம்ப சிம்பிளா சொல்றேன். கெமிக்கல் ஐட்டத்துல ரொம்ப கவனமா இருங்க. கெமிக்கல் விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. கெமிக்கல் விஷயம் சின்ன கெமிக்கல் தானேன்னு சொல்லுவாங்க. லெட்டின் பாத்ரூம் கழுவுறதுக்கு ஒரு பினாயில் போடுவான், அதுல நமக்கு ஏதாவது பிரச்சனை வரும். நல்ல கை அலம்பிட்டு சாப்பிடுங்க. அது கை அலம்புறதுக்குன்னு ஒரு சோப்பு வச்சுக்கோங்க. கை அலம்பிட்டு சாப்பிடுங்க. வெந்நீர்ல கை அலம்பு, வெந்நீர் குடிங்க, உடம்பு பார்த்துங்க. ராகு 12ல வரார். எந்த நேரத்துல என்ன எப்போ ஆஸ்பத்திரிக்கு போகணும்னு தெரியாது. நான் பயமுறுத்தல, எல்லாமே நம்மளாலதான் நடக்குது. இப்ப நான் எப்படி சொல்றேன், 12ல ராகு வரார், சுத்தமா இருப்பா அப்படிங்கிற, அவ்வளவுதான். சுத்தமா இருந்தா சுகமா இருப்ப, சுகமா இருந்தா ஆஸ்பத்திரி போக மாட்டேன். ஆஸ்பத்திரி போகலன்னா அந்த பணத்தை நல்ல வழியில செலவு பண்ண போறேன். நல்ல வழினா நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு செலவு பண்ண போறோம். பிள்ளைகளுக்கு செலவுனா சேவிங்ஸ் பண்ண போறோம். ஆக மொத்தம் நல்லா இருக்க போறோம். இப்ப இது நல்லா இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்? கையை நல்லா அலம்பி இருக்கணும். என்னங்க ரொம்ப ஈஸியா சொல்றீங்கல்ல, இவ்வளவுதான். எங்களுடைய பிரின்சிபல் இருந்தார். நான் காலேஜ் படித்தேன். காலேஜ் படித்தேன்னு நான் சொல்லணும், நான் தானே சொல்லிக்கணும் காலேஜ் படித்தேன் அப்படின்னு. காலேஜ் படிக்கும்போது எங்க பிரின்சிபல் எனக்கு சொல்லிக் கொடுத்தார், எல்லாருக்கும் சொல்லிக் கொடுத்தார். எவன் கேட்டாலும் இல்லை, நான் தான் கேட்டேன். கடைசி வரைக்கும் இதை செய்யறேன், இன்னைக்கும் செய்யறேன். கையை அலம்பணும் எப்ப பார்த்தாலும், எவ்ரி 2 hours கை அலம்பணும். அப்பதான். அப்ப இப்பெல்லாம் கொரோனால தானே நம்ம கண்டுபிடிச்சோம் மாஸ்க் போட்டுக்கணும், கை அலம்பணும்னு. இன்னைக்கு மாஸ்க் கொரோனால கண்டுபிடிச்சது வேற எதுக்கும். ஒரு நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நிறைய பேர் மாஸ்க் போட்டு தான் டூ வீலர்ல போறாங்க. நான் என்ன இப்ப இந்த ஊர்ல மட்டும் என்ன கொரோனான்னு கேட்டேன் ஒரு இடத்துக்கு போயிட்டு, அது கொரோனா இல்லைங்க, அவங்க தெரியாம போயிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா பாருங்க. அப்ப மீனராசியை பொறுத்த வரைக்கும் தெண்ட செலவுகள் வர வாய்ப்பு இருக்கு, கவனமா இருக்கு. கடவுள் அருளால சொல்றேன், நல்லது நடக்க லட்சுமி மந்திரம் வீட்டுல நிறைய சொல்லணும். லட்சுமி கடாட்சமா இருப்பீங்க. நல்ல நேரம். கேது வந்துட்டார் 6ல, 12ல குரு ராகு வந்தாலும் விரயமாகாம இருக்க உடல் நலத்துல கவனமா இருக்கும். அது மாதிரி தேவையில்லாம செலவுகளை இழுத்து விட்டுக்காதீங்க. சின்ன செலவு அதை பெருசாக்கிடாதீங்க, அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணுங்க.
சின்ன செலவே ஓட்டுங்க. ஒரு விஷயத்தை உடனே மாத்தணும், உடனே செய்யணும்லாம் நினைக்காதீங்க மீனராசிக்காரர்கள். என்னை பொறுத்த வரைக்கும் டேபிள் சேர் மாத்துறது, வீட்டுல வந்து நம்மளுடைய சூழ்நிலைகளை மாத்திக்கிறது, இதெல்லாம் நல்லது. அதெல்லாம் உங்களுக்கு பெஸ்டா இருக்கும். பொல்யூஷன் ரொம்ப பார்த்துக்குங்க. நல்ல மாற்றங்கள் ஏற்படும். Play Tamil நேயர்களே, தெய்வ பலம் கண்டிப்பாக உண்டு. கண்டங்கள்லாம் எதுவும் வராது, கவலைப்பட வேண்டாம். மீனராசியை பொறுத்தவரை முருகக் கடவுள் அதிகமா வழிபாடு பண்ணுங்க, சிறப்பா இருப்பேன், நல்லது நடக்கும். ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு கேது நிறைய லாபத்தை கொடுக்கிறார். ராகு பகவான் இப்படிதான் இருக்கணும்னு சொல்லி கொடுக்கிறார். அப்படி இருந்தால் செல்வ செழிப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்க, நல்லது நடக்கும். ராகு கேது பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும், நம்புங்க. இந்த ராகு பகவானுக்காக எல்லோரும் செய்யக்கூடிய பரிகாரம், மனசுல துஷ்டமான எண்ணங்களை யாரும் விதைச்சிக்க வேண்டாம், துஷ்டமான தெய்வங்களை வழிபாடு பண்ண வேண்டாம், மனசுல துஷ்டமான விஷயங்களை நீக்கிடுங்கோ, அது ரொம்ப நல்லது. இது ஃபர்ஸ்ட். ராகுக்கு ரொம்ப பிரீத்தமானது உளுந்து. அதனால உளுந்து வடை, உளுந்துல வடை செய்து நீங்க ராகுக்கு நைவேத்தியம் பண்ணுங்க. இல்லைன்னா உளுந்து சாதம் நைவேத்தியம் பண்ணுங்க. உங்க ஊர்ல இருக்கிற சிவாலயத்துக்கு போங்க. ராகு கேது பரிகாரமே இதுதான். நவகிரகத்துல இருக்கிற ராகுக்கு ஞாயிற்றுக்கிழமையில நீங்க தீபம் போட்டு, நல்லெண்ணெய் தீபம் போட்டு ராகு பகவானுக்கு உளுந்து சாதம் இல்லைன்னா உளுந்து வடை நிவேத்தியம் பண்ணுங்க, ரொம்ப நல்லது நடக்கும். வாய்ப்பு கிடைச்சா ராகு கேதுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணுங்க. கேது பகவான் அதே ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்துல பல வண்ண கலர் அதுல ஒரு வஸ்திரம் வாங்கி, ராகுக்கு நீல கலர் வாங்கணும், கேதுக்கு பல வண்ண கலர் வஸ்திரம் வாங்கி கேதுக்கு வழிபாடு பண்ணுங்க. கேதுக்கு நீங்க வழிபாடு பண்ணும்போது நிச்சயமாக கேது பகவான் அனுகிரகத்தை கொடுப்பார். இன்னும் சொல்ல போனா தயிர் சாதம் நிவேத்தியம் பண்ணுங்க, கேது பகவான் மிக அற்புதங்களை நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அதே மாதிரி விநாயகரை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. ராகு கேதுக்கு கண்ட்ரோல் பண்ணணும்னா ரெண்டு சுவாமி தான், ஒன்னு விநாயகர், ஒன்னு துர்க்கை. பிள்ளையாருக்கு அருகம்புல் சாத்தி பிள்ளையாருக்கு டெய்லி ஒரு நெய் விளக்கு ஏத்துங்கோ. துர்க்கைய ராகு காலத்துல வழிபாடு பண்ணுங்க, குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப வருத்தமா இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல, எனக்கு ராகு கேதுவால ஏதோ வந்துருமோ, அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க. துர்கா பரமேஸ்வரிட்ட போயிட்டு குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. ஆக ராகு கேது உங்களுக்கு நன்மைகளை கொடுப்பார். இதான் பரிகாரம்.
வேற பரிகாரம்லாம் வேண்டாம். உள்ளூர் சிவாலயத்துல முதல்ல ராகு கேது வழிபாடு. எப்ப முடியுதோ திருநாகேஸ்வரம், கீழப்பெரும்பள்ளம், காளகஸ்தி, திருப்பாம்புரம், பேரையூர், புதுக்கோட்டை கிட்ட இருக்கு, இது மாதிரி இடங்களுக்கு சென்று வாங்க. திருக்கலாச்சேரின்னு மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கு. அந்த திருக்கலாச்சேரியில நாகநாத சுவாமி இருக்கார். வழிபாடு பண்ணுங்க, நன்னா இருப்பேன். ராகு கேது கெடுக்க மாட்டார், நிறைய கொடுப்பார், நல்லது நடக்கும்.